அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசா பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. தொடர் பதிவுகளுக்கு நம்ம அரட்டை ஆப்ல இணைந்துக்கோங்க. என்றும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கல்வி களஞ்சியமாக உள்ளது உங்களுடைய தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். இன்னைக்கு இந்த காணொலியில நீங்க பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அரையாண்டு மற்றும் பொதுத் தேர்வு நோக்கத்திற்காக இரண்டு மாதிரி வினாத்தாளை போட்டிருந்தோம். பத்து மாதிரி வினாத்தாளை போடுறோம்னு சொல்றோம். அதில் இப்போ மூன்றாவது வினாத்தாளை இப்போ நம்ம உங்களுக்கு இந்த காணொலி வழியாக நீங்க பார்க்கலாம். இதுல எந்த மாதிரியான வினாக்கள் வந்திருக்குது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இதற்கான பிடிஎஃப் லிங்க் டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லா பத்து வினாக்களும் சேர்த்த பின்னாடி ஒரே லிங்காக கொடுக்குறேன், அதை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒவ்வொரு வினாவாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ மூன்றாவது வினாத்தாள் உங்களுக்காக ரெடியாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பத்தாம் வகுப்பு மாதிரி அரையாண்டு மற்றும் பொதுத் தேர்வு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மொழிப்பாடம் தமிழ். ஃபர்ஸ்ட் பதினஞ்சு ஒன் மார்க் எத்தனை புக் பேக் வந்துருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, காசிகாண்டம் அப்படிங்கிறது புக் பேக்கு. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ இதுவும் புக் பேக்கு ரெண்டு. மாலவன் குன்றம் போனாலும் இது மூணு. உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின் மேக்ஸிமம் வராது, அது மாதிரி தான் பார்த்து கொடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்க, இது நாலாவது வந்து திருக்குறள் கேள்வி. இதுல வெகுளி அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னு போன தடவை வந்து போன கொஸ்டின்ல வந்து எதுகை நேயத்தை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ ஒவ்வொரு வினாவும் உங்களுக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். அடுத்து பாருங்க, அஞ்சாவது புக் பேக்கு, ஆறு புக் பேக்கு, ஏழாவது பார்த்தீங்கன்னா புக்கிங் கொஸ்டின், எட்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொழியோடு விளையாடு, அதுல இருந்து ஒரு கொஸ்டின். அடுத்து பாருங்க, இது வந்து புக் பேக் ஒன்பதாவது கேள்வி. அடுத்து பாருங்க, தொடரை படித்து விடை காண்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடு போது. அடுத்து பாருங்க, பூக்கையை குறித்து பூவை பெருவோடு காக்கை என்று வேண்டினார். இது புக் பேக். ஸோ எத்தனை புக் பேக்னா ஒரு எட்டு கேள்வி வந்திருக்கும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இன்னொன்று ஏழு இன்னொன்று எட்டு. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் எட்டு கேள்வி புக் பேக் கொடுத்துக்கிறோம். இந்த மாதிரி சில சமயங்களில் வரலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு ஆறு டு எட்டு வரைக்கும் புக் பேக் வரலாம். ஸோ அதனால் நீங்கள் புக் பேக் கொஸ்டின்ஸை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கன்னா இந்த பாட்டு எந்த பா பாடம்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல்ல இருந்து கொடுத்துக்கிறாங்க. இதில் பாருங்க, தன் பெயர் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன, செந்திங்கிறனுடைய இலக்கண குறிப்பு என்ன, அதே மாதிரி பாடலை இயற்றியவர், பாடல் இடம்பெற்ற நூல். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொரு செய்யுள் அடிகளையும் எழுதி அது எந்த நூல் இடம்பெற்றது, அதன் ஆசிரியர் யாரு, முடிஞ்ச அதனுடைய எதுகை மோனையை எழுதிக்கிட்டீங்கன்னா ஒரு சார்ட் மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வேணும்னா சொல்லுங்கள், அந்த சார்ட்டுக்கு நம்ம போடுறோம். அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேப்பருடைய டஃப்னஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ மார்க் கொஸ்டின் பிரிவு ஒன்றில் நாலு கேள்வி எழுதணும், ஆறு கேள்வியில். அதில் விடைக்கேற்ற வினா, விடைக்கேற்ற வினாலாம் சிலருக்கு எழுதவே தெரியல, அது எப்படிங்கிறது நம்ம இன்னொரு இணைய வகுப்பில் பார்த்துடலாம். அடுத்து பாருங்க, இது வந்து திருக்குறள் கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கு, இதுவும் புக் பேக்கு. இது வந்து இருபதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா புக்கிங் கொஸ்டின். இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா திருக்குறள். அடுத்து பிரிவு ரெண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டூ மார்க் எழுதணும் ஏழுல. இதில் வந்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி கிரியேட்டிவ் கொஸ்டின், இருபத்தி மூணு புக் பேக்கு, இருபத்தி நாலு பகுபத உறுப்பு இலக்கணம், இருபத்தி அஞ்சு மொழித்திறன் பயிற்சின்னு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஆறு அதே மாதிரி இந்த மொழியோடு விளையாட்டுல இருந்து இந்த இருபத்தி ஏழாவது பாருங்க படிப்போம் பயன்படுத்தும் பதில இந்த இடத்துல அகராதியில் கண்டு பொருள் எழுத கொடுத்துக்கிறோம். ஸோ ஒவ்வொரு வினாத்தாளும் உங்களுக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். அதை விட செவி மாற்றுத்திறனாளிக்கு மா மாற்று வினா நான் போன இதில் சொன்ன மாதிரி இதை நம்ம எழுதக்கூடாது, பட் பயிற்சிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், பயிற்சிக்கோசரம் எடுத்துக்கலாம். மற்றபடி கொஸ்டின் பேப்பரில் வந்து நீங்கள் எழுதக்கூடாது. இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா முதல் மற்றும் கருப்பொருள் திட்ட புக் பேக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரி மூணு மார்க் கொஸ்டின் பிரிவு ஒன்றில் உரைநடை சிறுவினாக்கள். இதில் பாருங்க, தனித்து உண்ணாமை புக் பேக்கு. அதே மாதிரி உரை பத்தி ஒன்று கொடுத்துக்கிறாங்க அறம்ங்கிற பாடத்துல இருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று உயிராக நான், அது புக் பேக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு ரெண்டுல செயல் சார்ந்த வினாக்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மன்னன் இடைக்காலன் என்ற புலமைக்கு சிறப்பு செய்ததையே விளக்கம் தருக. சேர சோழ நாட்டு பாண்டி நாட்டு முத்தொள்ளாயிரம் மொழி விளக்குக. பாட்டு பார்த்தீங்கன்னா மாற்றம் என தொடங்கும் காலக்கணித பாட்டையும் தண்டலை மயில்களால் என கம்பராமாயண பாட்டையும் கொடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கண பிரிவுல உங்களுக்கு வந்து இது வந்து கற்பவை கற்றப்பிள்ளைன்னு கொடுத்துக்கிறோம். ஸோ எல்லா பகுதியும் நம்ம தொட்டிருப்போம். அதே மாதிரி ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம், அடுத்து பாருங்க அழகெட்டு வாய்ப்பாடு.
அடுத்து பாருங்க, அஞ்சு மார்க் கேள்வியில திருக்குறள் சார்ந்த ஒரு வினா கொடுத்துக்கிறோம். ஆள்வினை உடைமை க திருக்குறளுடைய அதிகாரத்துடைய கருத்துக்களை தொகுத்து சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்த கவிதையில் சிறக்கும் கம்பன் புக் பேக் கொஸ்டின். அடுத்து பாருங்க, செயல் திட்டத்துல இருந்து ஒரு முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி கொடுத்துக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கடிதம். பள்ளியை தூய்மையாக வைத்திருக்கின்ற குறித்த செயல் திட்ட வரைவு ஒன்றை உருவாக்கி தலைமை ஆசிரியர் ஒப்புதல் பெற வேண்டிய அனுமதி கடிதம் எழுதுக. இது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்ல கேட்டுக்காங்க ஒரே ஒரு டைம், அதனால அதை கேட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மரம் இயற்கையின் உரம், அது அல்லது கேள்வி. அடுத்து பாருங்க, காட்சியை கண்டு கவிதைகளை நான் புக்கில் இருக்கிறதா மேக்ஸிமம் கொடுத்து வரேன். புக்கில் இல்லாத கூட வரலாம். நீங்கள் உங்களுக்கான ஒரு பொதுவான ஃபார்மேட்டோ இல்லைன்னா இந்த காட்சியை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி எழுதலாம். இதுக்கு அஞ்சு மார்க் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பு வேண்டி விண்ணப்பம், மேலாளர் பணிக்கு விண்ணப்பிக்கிறார். என்ன பணி அப்படிங்கிறது நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அங்கே தான் நீங்கள் வந்து கீழே அந்த கீழே எழுதணும். அடுத்து பாருங்க, இந்த இடத்துல வந்து நான் முன்ன மொழிபெயர்ப்பு கொடுத்துருந்தேன். இந்த முறை அதை மாற்றிட்டு நயம் பாராட்டு கொடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவ நிலை பின்பற்ற வேண்டிய அறங்களும் அதனால் ஏற்படும் நன்மைகளும் குறித்து எழுதுக. ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி நம்ம வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டே வருவோம். பத்து கொஸ்டின் பேப்பர்லையும் நீங்கள் அதை பா பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, செவி மாற்றுத்திறனாளிக்கான ஒரு மாற்று வினா. இது நாம எழுதக்கூடாது, இது அவங்களுக்கு மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா எட் எயிட் மார்க் கொஸ்டின்ஸ். நாற்பத்தி மூணுல போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், ஏற்றுமதி கலைஞர், புக் பேக் கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா சங்ககால தமிழர் விருந்தோம்பல் பெண்ணில் சான்றோர்களுக்கு, இதுவும் புக் பேக் கொஸ்டின் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மம், பிரம்மம் கதை. அடுத்து பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி மங்கையர் இருக்கு, அதுல இருந்து கேள்வி கொடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இந்த மொழிபெயர்ப்புல ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ அதை வந்து பொதுக்கட்டுரையில் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு தலைப்பில் கொடுத்து மழைநீரை பற்றி ஒரு பொது கட்டுரை கொடுத்துருக்கோம். மாணவர்களே, இதுதான் மூன்றாவது அரையாண்டு மற்றும் பொதுத் தேர்வுக்கான ஒரு மாதிரி வினாத்தாள். நீங்கள் இந்த லிங்க் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் ஒட்டுமொத்தமாக கொடுக்குற அந்த கடைசியாக கொடுக்குற அந்த பிடிஎஃப் லிங்கையும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி இந்த ஒரு இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ள உங்களுக்கு எல்லா வினாக்களும் பதிவேற்றம் செய்யப்படும். பத்துங்கிறது இருபதாக கூட வரலாம். நீங்கள் எத்தனை வினாத்தாள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நம்ம அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி எப்போ இருந்து இணைய வகுப்பு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எந்த ஸ்கூல்லலாம் எந்தெந்த பள்ளியிலலாம் வந்து புக் ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க, தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான கூடிய விரைவில் இணைய வகுப்பு நம்ம ரெடி பண்ணலாம். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைபும் இந்த லைக்கும் எங்களை ரொம்ப ஊக்குவிக்கும். அதனால மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. முடிந்த இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் கல்வி களஞ்சியமாக உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.